Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையின் 8வது பாடலான மாணிக்கமே மாசு அகற்று என்பது குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். கொஞ்ச நெஞ்சம் பயமின்றி அற அதனை குலைத்திடல் சிவ துரோகம், குரு நிந்தையோடு சகோதர துரோகம், அணம் கொடுத்தவர்க்கு துரோகம், வஞ்சகம், பொய், சூது, அசத்தியம், ஈரிஷை, மாச்சரியம், மிக்க நன்றி மறத்தல், புறங்கூறல், இன்னம் இப்படி வெகு மாபவம் செய்த கொடிய பஞ்சமா பாவிகள் எண்ணமோ முடியும்? இப்பார் மீதில் உன்னை நம்பி வாழ் பக்தர்கள் நினைப்பு ஒன்று முற்றாது இருக்குமோ? பரம குருநாத சுவாமி, வஞ்சக சூரரெனும் மாசினை அகற்றியே வானுலகு வாழ வைத்தோய். வண்ணமயில் வாகனா பொன்னேரக பதியில் வளர் சுவாமிநாத குருவே என்பதாக பாடல் அமைகிறது. தொடர்ந்து நாம் இப்பாடலின் விளக்கத்தை சிந்திப்போம். ஒல்லும் வகையால் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். செய்யக்கூடிய எல்லா வகையாலும் விடாமல் அறத்தை செய்திடல் வேண்டும் என்று திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். தர்மத்தை நாம் காத்தால் தர்மம் நம்மை காக்கும் என்றும் தர்மம் தலை காக்கும் என்றும் சான்றோர் கூறுவர். அறம் செய்ய விரும்பு என்றார் ஔவையார். விதித்ததை செய்தலும் விலக்கியதை விடுத்தலும் அறமாகும். அறம் என்ற தர்மத்தை சாமானிய தர்மம் என்றும் விசேஷ தர்மம் என்றும் இருவகைப்படுத்துவர். உயிர்களை கொல்லலாகாது என்பது சாமானிய தர்மம், அதாவது பொதுவான அறம். அரசன் பகைவர்களை கொல்வதும் குற்றவாளிகளை கொல்வதும் அறமேயாகும். அது விசேஷ தர்மமாகும். அடுத்தவரை துன்புறுத்தக் கூடாது என்பது சாமானிய தர்மம். ஒரு பெண் தன்னை கெடுக்க வரும் ஒருவனை தாக்கினால் அது அகிம்சையே என்றார் காந்தியடிகள். அதாவது சில வேளைகளில் விசேஷ தர்மத்துக்காக சாமானிய தர்மத்தை விடலாம் என்பது சான்றோர் கருத்து. சமுதாய நன்மைக்காக மக்கள் புரியும் நற்செயல்கள் அனைத்துமே அறங்கள்தான். அவை 32 என்று முன்னோர் வகுத்துள்ளனர். அறம் அல்லது தர்மம் என்பது ஏதோ சமயச் சடங்கு என்று பலர் தவறாக கருதிவிடுகின்றனர். உண்மையில் முன்னோர் வகுத்த 32 அறங்களும் சமுதாய நலப்பணிகள்தான்.
கல்வி, மருத்துவம், குழந்தைகள் நலம், குடிநீர் வசதி, மகப்பேறு காலத்தில் உதவி போன்ற அனைத்தும் முன்னோர் வகுத்த 32 அறங்களில் அடங்கும். இவ்வாறு சமுதாய நலன் கருதி செய்யும் அறச்செயல்களை குலைத்தல் பெரும் பாவமாகும். தர்மத்தை குலைத்து சமுதாயத்தை கேடு விளைவிக்கும் கொடியவர்களை தற்காலத்தில் சமூக விரோதிகள் என்று குறிப்பிடுகின்றனர். முன்னோர்கள் அவர்களை கொடும் பாவிகள் என்றனர். திருவள்ளுவர் கொடும் பாவிகளை கயவர் என்று கூறுகிறார். நவரத்தின மாலையின் 8வது பாடல் அறத்தை குலைக்கும் சமூக விரோதிகளை கண்டிக்கிறது. சமூக விரோதிகள் தங்கள் உயிரை பற்றியோ நாட்டின் நலன் பற்றியோ சிறிதும் பயமின்றி சீர்கேடுகளை விளைவிக்கின்றனர். கொஞ்ச நெஞ்சம் பயமின்றியே அற அதனை குலைத்திடல் என்ற சொற்றொடரில் அதனை கூறுகிறார். பரம கருணாமூர்த்தியாகி தனு கரண புவன போகம் என்ற அனைத்தையும் வழங்கி மண்ணில் நல்ல வண்ணம் வாழச் செய்த பரமசிவனையே பலர் நிந்திக்கின்றனர். அத்தகையோர் தக்ஷனை போல் தலையறுபட்டுச் சாவர். சிவன் கோவில் சொத்தை திருடுபவரும் சிவனடியார்களை வஞ்சிப்பவர்களும் அவ்வாறே அழிவர். சமூக விரோதிகளில் சிவ துரோகிகள் முதன்மை பெற்றவர்கள். சிவநிந்தையால் பிரம்மனின் ஒரு தலை போயிற்று. சிவநிந்தை செய்து சிவனை விடுத்து தக்கன் செய்த வேள்வியில் பங்கேற்ற பாவத்தாலேயே அமரர்கள் சூராதி அவுணர்களால் துன்பம் எய்தினர். அறிவுக் கண்ணை திறந்து வைக்கும் ஆசிரியரை இகழ்தலாகிய குருநிந்தை அடுத்த பெரும் பாவமாகும். கந்தனின் சரித்தமாகிய கந்த புராணம் குருவை தெய்வமாக கருதாமல் மனிதராக கருதுதலே பாவம் என்று உரைக்கிறது. உடன் பிறந்தவர்களுக்கே துரோகம் இழைத்தலும் மா பாவமாகும். கௌரவர்கள் என்று அழைக்கப்படும் துரியோதனாதிகள் அத்தகைய சகோதர துரோகத்தால் அழிந்து பட்டனர். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பர். அவ்வாறு அன்னமிட்டவருக்கும் துரோகம் இழைப்பவர்களும் சிலர் உண்டு. அன்னம் என்பது இப்பாடலில் அணம் என்று இடக்குறைவாக வந்துள்ளது. அன்னம் கொடுத்தவர்க்கு கெடுதல் எண்ணுவோர் தமது வாழ்வின் இடையில் அன்னத்திற்கு குறைவுபட்டு போவர் என்பதை இடைக்குறை உணர்த்துகிறது. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுதலும் ஏமாற்றும் செயல்களில் ஈடுபடுவதும் வஞ்சனையாகும். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம் என்று முற்காலத்தில் சிறுவர்களுக்கு கற்பித்தல் வழக்கம். வஞ்ச மனத்தாளின் தீய நடப்பைக் கண்டு அவனுள் இருக்கும் ஐம்பூதங்களும் தமக்குள் சிரித்து கொள்ளும் என திருவள்ளுவர் கூறுகிறார். பொய்யே பல தீய செயல்களுக்கு காரணமாக அமைகிறது. பொய் கூறும் வாய்க்கு போஜனம் கிட்டாது என்பது பழமொழி. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று என்று திருக்குறள் பொய்யாமையின் சிறப்பை நமக்கு நன்கு எடுத்துரைக்கிறது. பொய்யர்கள் தொடர்ந்து துன்பமே அனுபவிக்க வேண்டி வரும் என்பதை பாரதியார் தமது பாஞ்சாலி சபதத்தில் உரைக்கிறார். துச்சாதனன் துயிலுரித்த போது பாஞ்சாலியின் ஆடை பொய்யர் தம் துயரினைப் போல் வளர்ந்தது என்று வர்ணித்தார் மகாகவி பாரதியார். சூது என்பது ஏமாற்றும் தீய செயலையும் அதனையே அடிப்படையாக கொண்ட சூதாட்டத்தையும் உணர்த்துகின்றது. சூதும் வாதும் வேதனை செய்யும் என்ற பழமொழி. சூதாட்டத்தால் கெட்டோர் பலர். மகாபாரத காலம் முதல் சூதாடி கெட்டோர் வரலாறுகள் இன்றும் தொடர்கின்றன. முன்னர் பொய் என்ற நவரத்தின மாலை மீண்டும் அசத்தியம் என்கிறது. சிறிது வேறுபாடு உண்டு. இல்லாததை உள்ளதென உரைப்பது பொய். செல்வமே இல்லாத ஒருவர் என்னிடம் 6 பங்களாவும் 60 வேலி நிலமும் உள்ளது என்று கூறுவது பொய். உள்ளதை இல்லை என்று மறைப்பது அசத்தியம். கோடிக்கணக்கில் பணம் படைத்தவர் என்னிடம் பணமே இல்லை என்று கூறுவது அசத்தியம். ஈரிஷா என்றால் பொறாமை. அந்த வட சொல்லால் ஆசிரியர் ஈரிஷை என்று எடுத்தாண்டுள்ளார். தமிழில் அழுக்காறு என்பர். அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடீன்பது என்று திருவள்ளுவர் கூறுகிறார். ஒருவன் அவனுடைய பகைவர்களை அழிக்கத் தவறினாலும் அவனுடைய அழுக்காறே அழித்துவிடும் என்கிறார் திருவள்ளுவர். மாச்சரியம் என்பது மற்றவர் நல்வாழ்வைக் கண்டு பொறாத இயல்பு. இதனை அன்றாட வழக்கில் வயிற்றெரிச்சல் என்று கூறுகிறோம். எல்லாம் எனக்கே வேண்டும் என்ற எண்ணமே மாச்சரியத்தின் அடிப்படையாகும். ஆகவே அவ்விரு இயல்புகளும் தொடர்புடையவை என்பதை உணர்த்த மதமாச்சரியம் என்று இணைத்தே உரைப்பார்கள். கழுவாய் இல்லாத பாவம் நன்றி மறத்தல் என்று திருக்குறள் காட்டுகிறது. நன்றி மறந்த செயலை மையமாக வைத்தே எழுந்தது கந்தபுராண வரலாறு. ஒருவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி குறை கூறுதலே புறங்கூறுதல் எனப்படும். புறம் கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும் என்று புறங்கூறலின் புன்மையை வன்மையாய்ச் சாடி உரைக்கிறது. கொலை, களவு, பொய், கள் குடித்தல், குருநிந்தை ஆகிய ஐந்தும் பஞ்சமா பாவங்கள் என்பர். நவரத்தின மாலை பட்டியலிட்டு காட்டியுள்ள குற்றங்களில் சில அவற்றுள் அடங்கும், சில அவற்றுக்கு இணையான துணையான பாவங்களாகும். பஞ்சமா பாவிகள் எண்ணமோ முடியும்? இப்பார்மீதில் உன்னை நம்பி வாழ பக்தர்கள் நினைப்பு ஒன்று முற்றாதிருக்குமோ என்று வினவுகிறார். பஞ்சமா பாவிகளின் வாழ்வும் பக்தர்களின் தாழ்வும் தற்காலிகமானதுதான் என்பதை இப்பாடலின் நிறைவு பகுதி எடுத்துரைக்கிறது. முருகன் வஞ்சகச் சூரர் என்னும் மாசினை அகற்றியவன், வானுலகத்தவரை வாழ வைத்தவன். அவன் பூ உலகத்து பக்தர்களையும் வாழ வைப்பான். சூராதி அவுணர்களின் கொடுமையை இங்கு மாசு என்கிறார். அசுரர்களின் ஆட்சி அமரர் உலகில் மாசு போல் படிந்திருந்தது. அதனை முருகனின் பராக்கிரமம் என்ற சுழல் காற்று அப்புறப்படுத்தி விட்டது. அவனுடைய கருணை மழை வான் உலகத்தை தூய்மைப்படுத்தி விட்டது. தண்ணீர் பாதையை அடைக்கும் சிறு துரும்பை சுற்றி பல வகையான மாசு பொருட்களும் சேர்ந்து நீரோட்டத்தையே தடைப்படுத்திவிடும். வேகமாக தண்ணீரை ஊற்றினாலோ அல்லது சிறு கோலினால் குத்திவிட்டாலோ அந்த மாசு பொருட்கள் அனைத்தும் நீங்கிவிடும். அதுபோல் வானுலகத்தில் மாசு படிந்திருந்தது. அம்மாசுகளை நீக்கி வானவரை வாழ வைத்தான் முருகன். நல்ல சக்திகளே வானவர்கள் அல்லது தேவர்கள், தீய சக்திகள் அசுரர்கள். இவை இரண்டும் நம்முள் இருப்பவையே. ஆணவமே சூரன், கண்மமே சிங்கமுகன், மாயையே தாரகன். நம்முள் இருக்கும் நல்லியல்புகளே தேவர்கள். ஆறுமுகனின் கருணை மும்மலங்களாகிய மாசுகளை அகற்றி நம்முள் இருக்கும் நல்லியல்புகளை ஓங்கச் செய்கிறது. அதனால் நல்வாழ்வு கிட்டுகிறது. இதுதான் சூரசம்ஹார தத்துவம், கந்த புராணத்தின் பொதிபொருள். பஞ்சமா பாவிகளின் எண்ணம் தற்காலிகமாக வெற்றி கண்டாலும் சுவாமிநாதனை நம்பும் அடியவர் எண்ணம் இறுதியில் நிறைவேறும். நிரந்தரமான நல்வாழ்வும் மலரும் என்பது திண்ணம். நாளைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையின் நிறைவு பாடலான நீல மயில் மேல் நீ வர வேண்டும் என்பது குறித்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் மாணிக்கமே மாசகற்று என்ற பாடலின் விளக்கத்தை அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.